எல்லோருக்கும் வணக்கம். Bigg Boss season 7 Tamil. So இந்த வீடியோவில் நம்ம லைவ் அப்டேட்டில் நடந்த விஷயங்கள் பற்றி தான் டிஸ்கஸ் பண்ண போகிறோம். ஸோ வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு நீங்கள் புதுசாக இருந்தீங்கன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, வீடியோ மறக்காமல் லைக் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ இன்னைக்கு பார்க்கக்கூடிய ரெண்டு டாபிக் வந்து பார்த்தீங்கன்னா, பிக் பாஸ் வந்து இன்னொரு குறும்படம் போட்டார். அதில் அர்ச்சனா அப்படின்றவங்க நம்ம தேட வேண்டியதாகி போச்சு. அந்த அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா வந்து எடிட்டிங்கில் எல்லாம் வந்து மாறிடுச்சு. ஸோ அது என்ன, அதை பற்றி டிஸ்கஸ் பண்ணுவோம். அடுத்து அர்ச்சனாவும் கூல் சுரேஷும் விசித்ராவை பற்றி பேசுவது, அதுக்கு கூல் சுரேஷ் ஒரு உருட்டு உருட்டுனார் பாருங்க, அதெல்லாம் வந்து கண்டிப்பாக நம்ம பேசி ஆகணும். ஸோ இந்த ரெண்டு டாபிக் தான் வந்து பார்க்க போகிறோம், ஓகேங்களா? ஸோ எல்லாருமே வந்து வெயிட் பண்ணிட்டு இருந்தாங்க. நேற்று வந்து ஆக்ஷன் படம் போட்டாங்க, விதிமீறல் படம் போட்டாங்க. ரெண்டுலேயும் வந்து அர்ச்சனாவுடைய ஸ்பேஸ் வந்து இருந்தது. அதுவும் அந்த ஆக்ஷன் படத்தில் வந்து பார்த்தீங்கன்னா வேறு லெவலில் அந்த ஷட் அப் அப்படின்ற சொல்லும் பொழுது வாயெல்லாம் மூடுங்க, நான் தானே டைட்டில் வின்னர் அப்படின்ற மாதிரி எடிட் பண்ணியிருந்தானுங்க. ஆனால் நேற்று தினேஷ் வந்து நிறையா வட்டம் வந்து நைட்டு உட்காந்து போட்டு அர்ச்சனாவை டார்ச்சர் பண்ணி அழுக வச்சு அடுத்த நாள் காலைல ஒரு மாதிரி ஆகி இப்போ விக்ரம் வந்து என்ன சொல்கிறான் அப்படின்னா, நான் வந்து டார்கெட் பண்ண போகிறேன், ஐஷு நானும் டார்கெட் பண்ணலான்னு பிளான் பண்ணியிருந்தோம் அப்படின்ற மாதிரிலாம் சொல்ல ஆரம்பிச்சிட்டான். ஏன்னா ஃபேக்கு, அக்ஷயா வந்து இவங்க ஃபேக்காக இருக்காங்க, வெளியே நிறைய விஷயங்கள் ஃபேக்காக தெரியுதுன்றாங்க. ஸோ எல்லாரும் வந்து ரெடியாக இருக்கானுங்க, கன் எடுத்து லோட் பண்ணி வச்சிருக்கானுங்க. எல்லாரும் புள்ளி கேங் வந்தோடனே தடடன்னு சுட போகிறானுங்க. அது நாளைக்கே நாளை கழிச்சா அப்படிங்கிறது தெரியல. அர்ச்சனாவுக்கு ஒரு பக்கம் வந்து அது ஒரு பிளான் வந்து ஹெவியாக போயிட்டுருக்கு, சரிங்களா? ஏன்னா இன்னைக்கு கூட அவன் சொல்லிட்டு இருந்தான், நான் இன்னைக்கெலாம் வந்து முடிச்சிருப்பேன் அவளை, பட் நான் பொறுமையாக இருக்கேன் உங்களுக்கா அப்படிலாம் சொல்கிறான். நானும் பார்க்கலான்னு இருக்கேன், ஆனால் முடிக்க மாட்டேன் அப்படிங்கிறது ஒரு பக்கம் இருக்குது, சரிங்களா? அதுக்கடுத்து ஒரு குறும்படம் ஒன்று போடுறாங்க. நேற்று போட்ட மாதிரி இன்றைக்கி வந்து என்டர்டைன்மெண்ட் குறும்படம். அதில் அர்ச்சனா ஒரே ஒரு ஃப்ரேமில் தான் வராங்க. மிச்சம் எல்லா இடத்துலையும் வந்து பார்த்தீங்கன்னா மாயாவுடைய டாமினன்ஸ், தினேஷுடைய டாமினன்ஸ் பயங்கரமாக இருக்குது. ஸோ நேற்று எப்படி விக்ரமுக்கும் அர்ச்சனாவுக்கும் வந்து, சாரி விஷ்ணுவுக்கும் அர்ச்சனாவுக்கும் வந்து அந்த இது இருந்துச்சோ, இன்றைக்கி வந்து எதுவுமே இல்லை. அதில் அவங்க வந்து ஃபீல் பண்ணுறாங்க. அர்ச்சனா வேறு, என்னப்பா எனக்கு கெஸ்ட் அப்பியரன்ஸ் மாதிரி நான் வந்திருக்கேன் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. உடனே நீ தான் கூல் சுரேஷ் அங்கேயே ஒரு கூடு கொடுத்துட்டாரு, நீ தான் நேற்று ஷோவில் வேறு லெவலில் பண்ணிட்டியம்மா, அப்புறம் என்ன இப்போலாம் ஃபீல் பண்ணிகிட்டு இருக்க, எல்லாத்துக்கும் ஒரு ஒரு ஃப்ளேவர் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு அவர் அங்கே கேட்டுட்டு கூல் சுரேஷ் வந்து பார்த்தீங்கன்னா அங்கே போய் எல்லாத்தையும் சாரி நான் வந்து வெளியே போயிருக்கக்கூடாது, நல்ல எஃபர்ட் போட்டிருக்கணும், பட் தப்பு பண்ணிட்டேன், பட் இவ்வளோ என்டர்டைன்மெண்ட் கொடுத்துருக்கேன் பிக் பாஸ், ரொம்ப நன்றி எனக்கு வந்து நீங்கள் கொடுத்ததுக்கு, இவ்வளோ ஃபுட்டேஜ்லாம் போட்டிருக்கீங்க, எனக்கு ரொம்ப ஹாப்பியாக இருக்குது அப்படின்ற மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா அவர் வந்து சொல்கிறார். ஸோ இதெல்லாம் வந்து பார்க்கும் பொழுது இவங்க என்டர்டைன்மெண்ட்டில் கொஞ்சம் இவங்க கிடையாது. ஃபைட்டில் மாயா இருக்கா, எல்லா இடத்துலையும் மாயாவுடைய பங்களிப்பு இருக்குது பார்த்துங்க. விதிமீறலையும் மாயா, ஃபைட்லேயும் மாயா, அதாவது ரொம்ப இருக்கிறது அர்ச்சனா, நான் சொல்கிறது மினிமம் பேலன்ஸில் இருக்கிறது மாயா. தினேஷும் இருக்கார், விதிமீறல் தினேஷ் மாயா இருந்தாங்க. இதில் என்டர்டைன்மெண்ட்லேயும் தினேஷ் மாயாவுடைய ஸ்பேஸ் இருக்குது. ஸோ இதுலேருந்தே க்ளீனாக வந்து அவங்களுடைய மோட்டிவ் தெரிஞ்சு போச்சு, சரியா? மாயாவை எப்படியாச்சும் கொண்டு வரணும் மேலே அப்படிங்கிறத வந்து எதிர்பார்க்குறாங்க. ஸோ அர்ச்சனாவுடைய இது எல்லாமே வந்து போயிடுச்சு. ஸோ அவங்களுக்கு ஃபன் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா அந்த பொம்மை டாஸ்க் சொல்ல முடியாது, அது வன்மம் டாஸ்க் தான். டீஸ்வரி கேரக்டர் பண்ணலாம். ஏன்னா அந்த ஜீரோ பிரைன் அப்படின்னு சொல்லுவாங்கல்ல, நோ பிரைன், அது வந்து பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக வந்து என்டர்டைன்மெண்ட் வராது. பட் இது பண்ணியிருக்கலாம், டான்ஸ் ஆடுறது போட்டிருக்கலாம், 2-3 டான்ஸு ப்ளஸ் வந்து டி ஈஸ்வரி கேரக்டர் வந்து போட்டிருக்கலாம். ஆனால் மாயா கம்பேர் பண்ணும் பொழுது தினேஷ் கம்பேர் பண்ணும் பொழுது பெர்ஃபார்மன்ஸ் பேஸ்டில் ஃபன் அண்ட் என்டர்டெயின்மெண்ட் அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் வந்து அர்ச்சனா கம்மி தான் அப்படிங்கிறத நம்ம ஒத்துக்கிட்டு தான் ஆகணும். பட் it's okay. எல்லாமே வந்து எல்லாத்துக்கும் பர்ஃபெக்டாக இருக்கணும் அப்படின்றதெல்லாம் கிடையாது. எல்லாத்துக்கும் ஒரு ஒரு வந்து கம்மியாக கூட தான் இருக்கும் அப்படிங்கிறது நிலைநாட்டியாச்சு. அடுத்து இந்த அர்ச்சனா அண்ட் விசித்ராவுடைய இஷ்யூ இருக்குல்ல, அதை பற்றி அர்ச்சனா தான் வாயை திறக்கிறாங்க கூல் சுரேஷ் கிட்ட. கூல் சுரேஷ் சொல்கிறாரு, நீ எல்லாம் இல்லைன்னா விசித்ரா அம்மாலாம் உடனே போயிருப்பாங்கம்மா, நீ தாம்மா இது பண்ணி விட்டேன்னு சொல்லி கெத்து பண்ணிட்டார். ஆக்சுவலாக கூல் சுரேஷ் சரியாக எபிசோட் பார்க்கல போல். புள்ளி கேங் வந்து அடித்து நகர்த்தினவொடனே அவங்க வெளியே போகிறேன், விட்டுனா நான் ஓடி போயிடுறேன்னு சொல்லி வச்சுருந்தாங்க. அவங்க விசித்ரா மேம் இருந்ததுனால தான் நிறைய விஷயங்கள் அவங்கள பற்றி டியூன் பண்ணி வேறு லெவலில் பண்ணி அதை 2 வாரம் அவங்கள ஹோல்டு பண்ணி எடுத்துகிட்டு வந்தது. இது கூல் சுரேஷ் பார்த்துருக்க மாட்டார். ஏன்னா அவர் உள்ளதாக இருந்தார் அப்போது, வெளியே போய் எபிசோட்ஸ் பார்த்துருக்க வாய்ப்பு கிடையாது. ஸோ அதனால் அவர் தெரியல. அவர் வந்து நீ தான் காரணம் அப்படின்ற மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா சொல்லி விட்டார். ஆனால் உண்மை காரணம் அந்த ஒரு வீக் வந்து கண்டிப்பாக சர்வைவ் அப்படிங்கிறது விசித்ரா மட்டும்தான் காரணம். ஆனால் இவங்க வந்து அப்படி தான் சொல்கிறாங்க, நான் என்னை வந்து சாப்டர் சாப்டராக போட்டேன் அப்படி இப்படின்னு சொல்லி என்னை வந்து முடிச்சு விட்டாங்க அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. சரி விடு, அவ்வளோதான், அவங்க கேம் முடிஞ்சு போச்சு, இனிமேல் எதுக்கு பேசிகிட்டு இருக்கீங்கன்னு சொல்லி கூல் சுரேஷ் வந்து கேட்டார். அது மட்டும் இல்லை, இன்னொரு விஷயம் சொல்கிறாங்க, விசித்ரா தினேஷ் சண்டை எல்லாத்தையுமே இவங்க, அதாவது எதையும் பேசக்கூடாதுன்னு சொல்லி கூட அர்ச்சனா எல்லாத்தையும் வந்து திருப்பி ஓப்பன் அப் பண்ணிட்டு இருக்காங்க, அவங்க இல்லாத டாபிக் கூட அப்படிங்கிறது பார்க்க முடியுது. அது மட்டும் பண்ணியிருக்க வேண்டாம் அப்படின்ற மாதிரி எனக்கு ஒரு ஃபீல் ஆச்சு. ஓகேங்களா? பட் இது ரெண்டு தான் கான்வர்சேஷன். ஸோ நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? இந்த என்டர்டெயின்மெண்ட்டில் வந்து பார்த்தீங்கன்னா அர்ச்சனாவுடைய குறும்படம் போடாததுக்கான அந்த கட்ஸ் இல்லாததுக்கான காரணம் என்னவாக இருக்கும்? உங்களுடைய கருத்துக்கள் சொல்லுங்கள். மீண்டும் சந்திப்போம். Good bye.